நம்ம இன்றைக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு வந்து வேக வச்சிடலாம். நம்ம மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி வந்து alooparota தான் பண்ண போகிறோம். அதுக்காண்டி உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சிடலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வேக வைங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் சாமை எடுத்திருக்கேன். சாமை வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சாமை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம வந்து எல்லாமே அளக்கணும். இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் நல்லா வந்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைமாவது கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா அவ்வளோ அழுக்கு ஒரு சிறுதானியத்துலலாம். இப்போது நாலஞ்சு டைம் நான் கழுவி எடுத்துட்டேன். நான் சாமை அளந்த அதே கப்பிலேயே கால் கப் அளவு பாசி பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இதையும் ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதையும் நம்ம சாமை கூட சேர்த்துடலாம். நம்ம இதே கப்பில் தான் எல்லாமே அளக்கிறோம். ஒரு கப் அளவு சாமை அரிசி சேர்த்தோம், கால் கப் அளவு பருப்பு சேர்த்தோம். அதுக்கு அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு நாலு அஞ்சு கப்பு தண்ணி. அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்து செய்யல பொங்கல் சூப்பராக குழைவாக நல்லா வரும் டேஸ்ட்டாக. இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஆலு பரோட்டாவுக்கு கோதுமை மாவில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கோம். வேந்த உருளைக்கிழங்க நல்லா ஆற வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கணும் நம்ம. இப்போ இதில் மூடி போட்டு பத்து நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். ஆலு பரோட்டாக்காண்டி ஒரே ஒரு பெரிய வெங்காயம். நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரி பொடியாக சேர்த்துக்கணும். ரொம்ப பெருசாக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு தேய்க்கிற வராது. நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகா சேர்க்கலை, பசங்க சாப்பிட்றதுனால. நம்மளுக்கு நாலு விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு பொங்கலை. இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். மிக்சியில் வந்து தேங்காய், பச்சை மிளகா, நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கையில். இது வந்து கொஞ்சோண்டு புளி வந்து சேர்க்குறேன்னா ரொம்ப கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம் புளி. கூட வந்து ஒரு பொட்டுக்கடலை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம், ரொம்ப வேணாம். இப்போ ஆலு பரோட்டாவுக்கு வந்து வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். ஜென்ரலாக alooparota வந்து யாருமே நிறைய பேர் வதக்கி செய்ய மாட்டாங்க, பச்சையாக தான் செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து வதக்கி செய்கிறோம். கொஞ்சம் தனி மிளகாய் தூள் போட்டு உப்பு போட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் எடுத்துட்டு இப்படி பண்ணையில் நம்மளுக்கு வந்து அந்த மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை இருக்காது, கச்சாவாக இருக்காது. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதில் நான் வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இது சேர்க்குறது வந்து ட்ரை மேங்கோ பவுட்ரு. ஏன்னா நம்ம தக்காளி எலுமிச்சம்பழம் எதுவுமே சேர்க்கலை, அதனால லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி கிண்டி இறக்கி இந்த பூர்ணத்தை நல்லா ஆற வச்சிடணும்.
நம்ம வந்து தக்காளி சேர்த்தா ரொம்ப தண்ணியாயிரும். அதை எலுமிச்சம்பழம் சேர்த்தாலுமே தண்ணியாயிரும் பூரணம். அதனால தான் புளிப்புக்காண்டி அந்த கா மல்ல மேலே மாங்காய் இருக்கு இல்லையா, மாங்காயை காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்ச மாங்காயோடைய பவுட்ரு அது. இப்போ நம்மளுக்கு பொங்கல் நல்லா குழஞ்சிருச்சு. நம்ம சட்னி ரெடி பண்ணியாச்சு. சட்னிக்கு எப்பவும் போல் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் வந்து சட்னியில் சேருங்க. சூடாக சேர்த்திங்க அப்படின்னா சட்னியோடைய டேஸ்ட்டே மாறிடும் நம்மளுக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு நான் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே நான் என் நெய்யாக சேர்க்கலை. இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் மிளகு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டின இஞ்சியை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பச்சை மிளகாயும் இஞ்சியும் அந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அதோடைய வாசம் தான் பொங்கலுக்கே நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சூப்பராக. அதனால் பச்சை மிளகாயும் இஞ்சியும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை அமைச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இதில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டிட்டு நம்ம வந்து பொங்கலில் சேர்த்துடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இஞ்சி, பச்சை மிளகா, அந்த மிளகு தான், அந்த வாசனை தான் வந்து பொங்கலுக்கே நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் பச்சை மிளகா இஞ்சியெல்லாம் கண்டிப்பாக சேருங்க பொங்கலில். இப்போ சூப்பரான நம்மளுடைய samaipongal வந்து ரெடி ஆயிடுச்சு. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி அஞ்சு கிளாஸ் தண்ணி வச்சு பொங்கல் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி குழைவாக சூப்பராக டேஸ்ட்டாக கிடைக்கும். கொஞ்சமாக சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப சூடாக இருக்கையில் சாப்பிடாம அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொங்கல். அடுத்து நம்ம ஆலு பரோட்டாக்கு ரெடி பண்ணிடலாம். போடுறதுக்கு முன்னாடி மாவை இன்னொரு டைம் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. கையில் வந்து நான் காஞ்ச மாவு, கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ ஆலு பரோட்டா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த காஞ்ச கோதுமை மாவை நம்ம வந்து ரெண்டு கையிலையும் தொட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாவு ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு கல்லை காய வச்சிடலாம். திருப்பி நம்ம எடுத்த உருண்டையை மாவுலையும் பழையபடி இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பூர்ணம்லாம் பண்ணுவோம் இல்லையா, பூர்ண கொழுக்கட்டைக்கெலாம் அதே மாதிரி தான் செஞ்சுட்டு பூர்ணத்தை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சையாக நிறையா பேர் பல பேர் வந்து பச்சையாக தான் செய்வாங்க. அப்படியே பச்சை வெங்காயத்தை போட்டு அதில் பச்சை மிளகாத்தூள், இந்த மாதிரி கரம் மசாலா, ஜீரகத்தூள், உப்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி செய்வாங்க. இது வந்து சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. ஏன்னா பச்சை மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதனால நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கி செய்யல இது நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், எதுவுமே ஆகாது. நம்ம வந்து வதக்கிட்டோம். வதக்கி நல்லா ஆற வச்சு செய்யுங்க. இது டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ மாவில் வந்து நம்ம ரெண்டு தடவை தடவிக்கலாம். தடவிட்டு இந்த மாதிரி இப்படியே பொறுமையாக வந்து தேய்க்கணும். கொஞ்சம் வந்து கனமாக தேய்ச்சிக்கோங்க, பரோட்டாங்கிறதுனால ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாது. நம்ம இந்த காஞ்ச கோதுமை மாவில் வந்து பரட்டி எடுத்தோம் இல்லையா, அதனால் நம்மளுக்கு கல்லில் ஒட்டாமல் நீட்டாக வரும். பூர்ணம் பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. நீங்கள் பார்க்கலே தெரியும். அப்படியே இந்த மாதிரி லேசாக எடுத்து எடுத்து விட்டு இந்த மாதிரி தேய்ங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக ஒரே மாதிரி வரும். அப்படியே கல்லில் அப்படியே போட்டுடலாம். இப்போ ஒரு சைடு வந்து வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு நான் மேலாப்பில் வந்து எண்ணெய் சேர்க்குறேன். திரும்பவும் திருப்பி போட்டு இந்த சைடு மேலே எண்ணெய் சேர்க்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா கருகி போயிடும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னொன்று ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி வந்து தயிர் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே மசாலா எல்லாமே உள்ளே இருக்குது ஸ்டஃபிங்கில். இல்லை உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் ஊறுகாயும் வச்சு சாப்பிடலாம், இதுவும் நல்லாயிருக்கும். காலையில் நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாமை பொங்கலும் சட்னியும், மத்தியானத்துக்கு ஆலு பரோட்டாவும் தயிரும் லஞ்ச் பாக்ஸுக்கு. கூடவே நான் இன்றைக்கி வந்து வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்காண்டி.